கடன் அடையணும், பணம் சேரணும், நம்மளை சுற்றி எப்பொழுதுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கணும், நல்ல நேர்மறை ஆற்றல் இருக்கணும், வீட்டில் செல்வ வளம் பெருகணும், தொழிலில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும். இந்த மாதிரி பல ஆசைகள் பல கனவுகள் நமக்கு இருக்கும். ஸோ இதை அத்தனையுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம். யாருக்கெல்லாமே வந்து உங்களை சுற்றி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வேணும், நல்ல முன்னேறணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை இன்றைய தினம் மறக்காமல் செய்யுங்க. ஏன்னா இன்றைய தினம் ஆவணி மாதத்தின் அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசையுமே நமக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான். இன்றைய தினம் குறிப்பாக திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால சோமவார அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவாகவே அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல், நேர்மறை சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக டபுள் மடங்காக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நிறைய தாந்திரிக பரிகாரங்கள், நிறைய விஷயங்கள் நம்ம வீட்டில் செய்வோம். ஆல்ரெடி நம்ம அமாவாசையில் கல்லுப்பு 27 மிளகு பச்சை கற்பூரம் வைத்து ஹாலில் வைங்க, ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாட்களை வைங்கன்னு சொல்லியிருப்பேன். அதையும் இன்றைய தினம் மறக்காமல் தொடர்ந்து மாற்றுங்க. ஸோ ஒரு சில வாரங்கள், ஒரு சில மாதங்களே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த கல்லுப்பு, மிளகு இது எல்லாமே உங்களுக்கு கந்திருஷ்டி இழுத்து தரக்கூடிய ஒரு சக்தி அதற்கு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தொடர்ந்து இது எல்லாமே செஞ்சுட்டே வாங்க. நிறைய விஷயங்கள் அமாவாசையில் செய்தாலும் குறிப்பாக நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ஸை ரிமூவ் பண்ணி பாசிட்டிவ் வைப்ஸ் வர வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான தாந்திரிக விஷயம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த நாள்னு சொல்லலாம். ஏன்னா இரவு முழுவதுமே அமாவாசை இருக்குது. நாளை தினம் அடுத்த நாள் காலையில் 7:59 தான் முடியுது. ஸோ அதனால் இன்றைய தினம் அமாவாசை இருக்குது, நாளை காலை 8 மணி வரைக்குமே அமாவாசை இருக்குது. அதனால் இந்த 2 நாட்களுமே நீங்கள் என்ன தாந்திரிக பரிகாரங்கள் என்ன வந்து செய்ய முடியுமோ அது எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. இன்றைய தினம் கல்லுப்பு எல்லாமே மாற்ற முடியலன்னா கூட நாளை தினம் இரவு 8 மணிக்குள்ளே கண்டிப்பாக மாற்றுங்க. நிலைவாசலில் லெமனை கட் பண்ணி 2 பக்கமும் குங்குமம் தடவி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம் தடவி வைங்க. எப்பொழுதுமே நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை செய்வோம். ஆனால் அமாவாசை பௌர்ணமி நாட்களை கண்டிப்பாக வந்து வாசலில் நிலைவாசலில் இந்த எலுமிச்சம்பழம் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா எந்த வித விஷயமுமே இந்த வாசலை தாண்டி உள்ளே வரக்கூடாது. எந்த வித நெகட்டிவிட்டியும் சரி, நம்ம நடந்து வரும்பொழுது, வீட்டுக்குள்ளே வரும்பொழுது, நம்ம வெளியே போயிட்டு வருவோம். ஸோ நமக்கு பின்னாடி ஏதாச்சும் பின்தொடர்ந்து வந்தாலும் சரி, எல்லா விதமான கெட்ட விஷயங்களையுமே அந்த வாசலை தாண்டி வீட்டுக்குள்ளே வராமல் அந்த எலுமிச்சம்பழம் வந்து உங்களை பாதுகாத்துக்கும். ஸோ அதனால் எப்பொழுதுமே நிலைவாசலில் லெமன் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இன்றைய தினம் ஆகாச கருட கிழங்கு கட்ட முடியும் அப்படின்றவங்க ஆகாச கருட கிழங்கு நாட்டு மருந்து கடைகளை வாங்கி நீங்கள் கட்டுங்க. இந்த ஆகாச கருட கிழங்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கண் திருஷ்டி கெட்ட சக்திகளை உள்வாங்கிக் கொள்ளும். குறிப்பாக குழந்தைகள் இருக்க வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ஆகாச கருட கிழங்கு கட்டி வைங்க. எந்தவித கெட்ட சக்தி கண் திருஷ்டி மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு அடிக்கடி தூங்க விடாமல் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருப்பாங்க குழந்தைங்க. ஸோ இது எல்லாமே வந்து சரியாகும். அது மட்டும் இல்லை, இது பெரியவங்களுக்கும் பொருந்தும். நமக்குமே வந்து வீட்டில் ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் இருந்துச்சுன்னா ப்ராப்பரான ஸ்லீப் இருக்காது, ஒழுங்காக தூங்க முடியாது. அப்படி ஒழுங்காக தூங்க முடியலன்னா அடுத்த நாள் வேலைகள் நம்ம சரியாக செய்ய முடியாது. வேலை சரியாக செய்தால் மட்டும்தான் நம்மளால் அடுத்தடுத்த முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள் எல்லாத்துக்குமே சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். ஸோ ஆகாச கருட கிழங்கு நிறைய பேர் வந்து வளர மாட்டுதுன்னு சொல்லியிருந்தீங்க.
அதற்கு நீங்கள் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை, ஸ்ப்ரே பண்ணால் போதும். அப்படி ரொம்ப மாதம் ஆகியும் வளரவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வேறு ஒரு கிழங்கு வாங்கி கட்டி பாருங்கள். முடிஞ்சால் வாங்கும் பொழுதே அந்த நாட்டு மருந்து கடைகளை லைட்டாக துளிர் விட்டா மாதிரி ஒரு சில கிழங்குகளில் இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் வாங்கி கட்டலாம், தவறு கிடையாது. இதுவும் ஒரு சின்ன டிப்ஸ் தான். நம்ம வாங்கும் பொழுதே சின்னதாக முளை விட்டா மாதிரி வாங்குறது அப்படின்றது இன்னும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஸோ இந்த கிழங்கு நீங்கள் கட்டுறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் செல்வ நிலையில் கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கெட்ட சக்திகளும் கந்திருஷ்டி நெகட்டிவிட்டியுமே இதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அப்படி அப்சர்வ் பண்ணும் பட்சத்தில் அந்த கிழங்கு சுருங்கிடும். அடுத்தடுத்த கிழங்கு நீங்கள் வாங்கி கட்ட கட்ட ஒரு ஸ்டேஜில் கண்டிப்பாக எல்லா விதமான நெகட்டிவிட்டியுமே போய் வளர ஆரம்பிக்கும். ஸோ வளரும் பொழுதும் சில டைம் சுருங்க ஆரம்பிக்கும். ஏன் சுருங்குதுன்னா யாராச்சும் வந்துட்டு போயிருப்பாங்க, இல்லை வீட்டில் கந்திருஷ்டி இருக்குது, நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்ற பட்சத்தில் அது சுருங்க ஆரம்பிக்கும், அந்த வளர்ந்ததே வாட ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இருந்தாலும் ஒன்றும் பயப்பட வேணாம். மறுபடியும் மறுபடியும் அது அகைன் சுருங்கினாலும் வாடினாலும் சரி மறுபடியும் அது வளர ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம amavasya வீடியோஸில் போடும் பொழுது நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட கேள்விகளுக்கான பதில். ஸோ இன்றைய தினம் இதை நீங்கள் செய்வீங்கன்றதுனால இந்த பதிவிலே நான் உங்களுக்கு இதில் சேர்த்து சொல்லியிருக்கேன். தனியாக அதற்குன்னு ஒரு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்றதுனால இதில் சேர்த்து உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆல்ரெடி இதை பற்றி நம்ம தனித்தனியாகவே வீடியோ போட்டிருக்கோம். ஆகாச கருட கிழங்கு பற்றி, கல்லுப்பு பற்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம இன்றைய தினம் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அப்படி இன்றைய தினம் செய்ய முடியல, தவறிட்டீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நாளைய தினம் இது செய்யலாம். இப்போ இந்த விஷயம் எல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவ் எனர்ஜி கந்திருஷ்டி நீக்கிறதுக்கு. இப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை எப்படி நீக்கிறது? நம்ம கிட்ட நல்ல ஒரு செல்வ வளம் சேர ஆரம்பிக்கணும், பணம் சேர ஆரம்பிக்கணும் அப்படின்னா வீட்டை மட்டும் இல்லை, நம்மளை சுற்றியுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கணும். ஸோ நம்ம ஒவ்வொரு நாளும் தினமும் தூங்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆறாவட்டம் ஒவ்வொரு நாளும் அதை புதுப்பிச்சுக்கொள்ளும். ஸோ அடுத்த நாள் நம்ம வந்து ஒரு நாள் டல்லாக இருக்கும், ஒரு நாள் எந்திரிச்சிக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக இருப்போம். அந்த நாள் முழுவதுமே நல்லா வேலை செய்யவும், அடுத்தடுத்த சிந்தனைகள் எல்லாமே புதுசு புதுசாக யோசித்து நம்ம வந்து அடுத்தடுத்து முன்னேற்றமான வாழ்க்கையை நோக்கி போக ஆரம்பிப்போம். ஸோ இது எல்லாத்துக்குமே நம்மளுடைய ஆறாவட்டம் தான் ஒரு முக்கியமான ஒரு ரீசன். அந்த ஆறாவட்டம் இப்போ ஒரு சில நெகட்டிவ் பீப்புள்ஸை பார்க்குறோம், இல்லை ஒரு சிலர் நம்ம மீது வந்து பொறாமை எண்ணத்தோடையோ கந்திருஷ்டியோடையோ நம்ம பார்க்குறாங்க அப்படின்னா அது நம்மளை அட்டாக் பண்ணும். ஸோ அப்போ தான் நம்மளுடைய ஆறாவட்டம் மங்க செய்யுது. அதாவது அந்த நெகட்டிவ் வைப்ஸ் நம்மளை சுற்றி இருக்கும் பொழுது அந்த பாசிட்டிவிட்டி குறைய ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இதை தான் நான் வந்து உங்களுக்கு மங்க செய்துன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எப்படி சரி பண்ணுறது, நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய ஆறாவட்டம் அப்படின்றது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோடு இருக்கணும். ஸோ நீங்கள் இதை தினம்தோறும் செய்யலாம். முடிஞ்சவங்க ஒரு தொடர்ந்து ஒரு 15 நாட்கள் தொடர்ந்து செய்யலாம். முடியாதவங்க ஒரு 7 நாட்கள் செய்யலாம். அதுவும் என்னால் தொடர்ந்து செய்ய முடியலன்றவங்க மினிமம் 1லேருந்து 3 நாட்கள் நீங்கள் இதை செய்யலாம். இதை ஏன் நம்ம வந்து தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு நம்மளுடைய நிறைய கந்திருஷ்டி இருக்குது, நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்ற பட்சத்தில் அது வந்து ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா தான் சரியாகும். ஒரு சிலருக்கு ஒரு இரு நாட்களே சரியாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் நான் வந்து இத்தனை நாட்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்ப எளிமையான விஷயம் தான். இப்போ ஆல்ரெடி நம்ம நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக பார்த்துருப்போம். ஸோ அந்த வகையில் ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க, குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிளாஸ் இருந்தால் ரொம்ப பெட்டர். கண்ணாடி கிளாஸ் இல்லைன்னு நிறைய பேர் லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தீங்க. அப்படி வாங்க முடியலன்றவங்க வீட்டில் எந்த கிளாஸ் இருந்தாலும் அதை வந்து நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ முடிஞ்சவங்க நம்ம வெளியே போகும்பொழுது தனியாகவே ஒரு கண்ணாடி கிளாஸ் எங்கேயாச்சும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 ரூபா கடைன்னு சொல்லிட்டு நிறைய ஏரியாவில் இருக்கும். அந்த மாதிரி கடைகளில் பார்த்தீங்கன்னா 15 ரூபாலேருந்து 20 ரூபாக்குள்ளே இந்த கண்ணாடி கிளாஸ், கண்ணாடி பவுல் எல்லாமே விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஷாப் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்குது எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் போய் இந்த மாதிரி பவுல் அந்த கிளாஸ்லாம் தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம ஏதாச்சும் பரிகாரங்கள் தாந்திரிகங்கள் செய்யும்போது நிறைய அது யூஸ் ஆகும். குழந்தைகள் இருக்க வீட்டில் குறிப்பாக நம்ம வந்து அது கை கேட்டாத மாதிரி தான் வைக்கிறோம். ஸோ இதை நீங்கள் வந்து செய்யும் பொழுது குழந்தைகள் எல்லாமே தூங்கினதுக்கு அப்புறமா செய்யலாம். ஏன்னா பசங்க இருக்கும்பொழுது அதை எடுத்துருவாங்க அப்படின்றப்ப சின்ன குழந்தைகள் இருக்க வீட்டில் நீங்கள் பார்த்தே செய்யுங்க. அந்த கிளாஸில் தண்ணி ஃபுல்லாகவே இது பண்ணிவிட்டு ஒரு 3/4 அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்புக்கு மிஞ்சின ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. உங்களுடைய அனைத்து விதமான கெட்ட சக்தி, நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே இழுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் கல்லுப்பு. இந்த கல்லுப்பை உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்ல செல்வ வளம் பெருகணும், கந்திருஷ்டி நீங்கணும், பண வரவு இருக்கணும்னு வேண்டிட்டு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும், அவ்வளோதான். சிம்பிளான விஷயம். ஸோ இதை வேண்டிட்டு அந்த தண்ணீரில் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ கட்டில் தூங்குறீங்கன்னா உங்களுடைய தலைக்கு அடியில், தலைக்கு நேராக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கால் கிட்ட வைக்கக்கூடாது, தலைக்கு கீழே வைக்க போகிறீங்க. ஸோ அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. ஸோ இதை வந்து இப்போ வீட்டில் 2 பேர் இருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கோன்னா ஒன்று செய்யலாமான்னு கேட்டால் ஒருத்தருக்கு உங்களுடைய தலைக்கு அடியில் ஒன்று செய்யணும். இப்போ உங்கள் கணவர் இல்லை மனைவிக்கு நீங்கள் தனியாக வைக்கணும்னு அதுக்கு இன்னொரு கிளாஸில் நீங்கள் தனியாக செய்யணும். இதை இல்லாமல் நம்ம எப்பொழுதும் போல் தூங்குற இடத்துல ஒரு பவுலில் கல்லுப்பு கொட்டி நம்ம வந்து எப்போவுமே வைப்போம் பார்த்தீங்களா, அதையும் இன்றைய தினம் மறக்காமல் வைங்க. ஒவ்வொரு amavasai பௌர்ணமிக்கு எல்லா ரூம்லேயுமே இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை நம்ம மாற்றுவோம். ஸோ அதே மாதிரி தூங்கும் இடத்துல வந்து ஒரு பவுலில் ஏதாச்சும் ஒரு மூலையில் இல்லை கீழே பசங்க எடுக்கிறாங்க, குட்டி பசங்க இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் மேலே செல்ஃபில் கூட நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வைக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு பவுலில் கல்லுப்பு நிரப்பி வைங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது இது வந்து தனித்தனியாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரூமுக்கு ஒரு கல்லுப்புன்ற மாதிரி வச்சுக்கினா போதும். நீங்கள் வந்து இப்போ நான் சொன்னது கிளாஸில் தனித்தனியாக செய்யணும்னு சொல்லியிருப்பேன், ஒரு நபருக்கு ஒன்றுன்ற மாதிரி. இதே நீங்கள் வந்து கல்லுப்பில் ஒரு பவுலில் கொட்டி ஒரு ரூமுக்கு வைக்கிறீங்க இல்லை ஒரு வீட்டுக்கு வைக்கிறீங்கன்னா அது வந்து இத்தனை நபருக்கு இத்தனை அப்படின்ற மாதிரி எந்த கணக்கும் இல்லை. நிறைய பேர் இதுவும் நீங்கள் சந்தேகமாக கேட்டிருந்தீங்க, அதனால தான் நான் அதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒரு ரூமில் அப்படின்ற பட்சத்தில் ஒரு ரூமுக்கு ஒரு பவுலில் வச்சா போதும். அப்படி ஒரு எல்லா ரூம்லேயும் வைக்க முடியலன்னா ஜஸ்ட்டு ஹாலில் மட்டுமாவது வைங்க, அடுத்து தூங்குற இடத்துல வைங்க, இது கட்டாயம். ஸோ இது தனியாக இருக்கட்டும். இது தவிர்த்து இன்றைய தினம் நீங்கள் குறிப்பாக இந்த தண்ணீரில் கல்லுப்பு போட்டு வைங்க. இதை வந்து அப்படியே இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். இப்போ தரையில் தூங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய தலைக்கு தலைக்கு பின் பக்கமாக தலைக்கிட்ட வச்சுக்கோங்க, இல்லை ரைட் சைடில் வைங்க, இல்லை தலைக்கு நேராக வைக்க முடிஞ்சுச்சுன்னா வைங்க. கைப்படாமல் கீழே ஊற்றாத மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஜஸ்ட்டு அப்படியே தூங்கிடுங்க. தூங்கினதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சிட்டு முதல் வேலையாக இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே மண்பாங்கான இடம் இல்லை மரத்துக்கடியில் ஊற்றிடுங்க. அந்த மாதிரி இடவசதி இல்லை, நான் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கேன் அப்படின்றவங்க வீட்டில் கிச்சன் சிங்க் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஊற்றிட்டு தண்ணி பிடிச்சி ஊற்றிடுங்க. இந்த தண்ணீரும் கல்லுப்பும் அப்படியே கைப்படாமல் எடுத்து போய் ஊற்றிடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாகவே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டி, நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் இதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த தண்ணீரில் கைப்படாமல் நீங்கள் அப்படியே எடுத்து போய் ஊற்றிடுங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் போதும், உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம். அனைத்து மதத்தினருமே செய்யலாம். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தினம்தோறும் செய்ய முடியும் என்னால் அப்படின்னாலும் செய்யலாம். இல்லை ஒரு 7 நாள் செய்ய முடியும், 3 நாள் செய்ய முடியும்னாலும் செய்யலாம். ஸோ ஒரு வாட்டி டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்க, நடுவில் ஒரு கேப் விட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு 3 நாள் செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைய தினம் அமாவாசை இருக்கா, இன்று நாளை அடுத்த நாள் 3 நாள் செய்யுங்க. அப்படி இல்லை முடியுன்றவங்க ஒரு வாரம் செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நம்மளுடைய ஆறாவட்டம் நல்லா இருக்குது, பாசிட்டிவிட்டியாக இருக்குது, பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் செய்கிற வேலையை எல்லாமே முன்னேற்றம் ஏற்படும். நம்ம வேலையை ஒழுங்காக செய்கிறோம், முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி முன்னேற்றம் ஏற்படலை, தடைகள் இருக்குன்றவங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய தடைகள் எல்லாமே நீங்கும். ஸோ நம்ம நிறைய பேர் வந்து நமக்கு வந்து பணம் வேணும், நமக்கு கடன் இருக்குது, அதை சரி பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் அந்த வேலைகளை செய்கிறதுல தடைகள் இருக்கும். ஸோ நம்ம ப்ராப்பராக நம்முடைய ஆறாவட்டம் ஒழுங்காக இருந்துச்சுன்னா நம்ம வேலையை ஒழுங்காக கரெக்டாக செய்வோம், நிறைய லாபமும் அதன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை பயன்படுத்தி நம்முடைய கடன் பிரச்சனையும் விரைவில் தீர்க்க ஆரம்பிப்போம். இந்த விஷயமே என்னென்னா, நம்முடைய ஆறாவட்டம் ஒழுங்காக இல்லை, நம்முடைய சிந்தனைகள் தெளிவாக இல்லை, நம்மளோட ப்ராப்பராக ஒழுங்காக வேலை செய்ய முடியலன்ற பட்சத்தில் தான் நமக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் இன்னும் அடிக்கடி வர ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆறாவட்டத்தை எப்பொழுதுமே பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நெகட்டிவான பீப்புள், நெகட்டிவான வார்த்தைகள் எதுவுமே நீங்கள் பயன்படுத்தாதீங்க. நீங்கள் எப்பொழுதுமே நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றி யோசிங்க, அதற்கு என்ன பண்ணலாமோ அதை யோசிங்க. ஸோ ஒரு மாதிரி மந்தமான நிலை இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும், அடுத்தடுத்து எதுவுமே செய்ய முடியாமல் எதுவுமே பண்ணாமல் ஒரு நிலை இருக்குன்னா இதை செய்யும் பொழுது இது எல்லாமே மாறிடும். அது மட்டும் இல்லை, கெட்ட கனவுகள், கெட்ட சக்திகள், ஒரு சிலருக்கு வந்து தூங்கும் பொழுது இது அமுக்குற மாதிரி இருக்குது, இது எதனாலும் தெரியல, இந்த மாதிரியான பல விஷயங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ இது எல்லாமே சரியாகிடும் இந்த ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் அதற்கூட நீங்கள் போட்டிருக்கக்கூடிய கல்லுப்பும். ஸோ ரொம்பவே சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரம். அனைவருமே இதை பயன்படுத்தி பலன் பெறுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை உங்களுக்கு வாழணும்னு சொல்லி வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.